வரதட்சணை கொடுமை போன்ற குடும்ப பிரச்சனை வழக்குகளை அடிப்படையாக கொண்டு ஒருவரை பணியிடை நீக்கம் செய்யலாமா? உயர்நீதிமன்றம் விளக்கம். அனைவருக்கும் வணக்கம். மக்களை பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து காக்க சட்டம் பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றி புதிய வகையில் சட்டங்களை இயற்றி அதன் பயன்பாட்டை மேம்படுத்தி வருகிறது. ஏதேனும் ஒரு வகையில் மனித குலத்தில் பிறந்த ஒருவர் எந்த வகை இன்னலுக்கும் ஆளாகிவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் பல்வேறு துறை சார்ந்து வெவ்வேறு வகையினதான சட்டங்கள் உருவாக்கப்பட்டு மக்களை கொடுமைகளிலிருந்து பாதுகாக்கும் பணியை சட்டத்துறை செய்து வருகிறது. இத்தகைய வகையில் குடும்பத்தில் எழும் பிரச்சனை காரணமாக முதியோர், குழந்தைகள், வீட்டிற்கு வரும் மருமகள் என அனைவரையும் பாதுகாக்கும் வகையில் குடும்பம் சார்ந்து சட்டம் இயற்றப்பட்டு அவர்களின் நலனும் பாதுகாக்கப்படுகிறது. இத்தகைய நிலையில் சிலர் இச்சட்டத்தினை தவறாக பயன்படுத்தி தங்களுக்கு பிடிக்காதவரை பழிவாங்கவும் இந்த சட்டத்தினை பயன்படுத்தி கொண்டு விடுகின்றன. இவற்றையெல்லாம் மிகவும் கவனமுடன் உற்று நோக்கி உரிய வகையில் உண்மையான குற்றவாளியை கண்டறிந்து தீர்ப்பு வழங்குதல் என்பது நீதித்துறைக்கு பெரும் சவாலான விஷயமாகவே உள்ளது. இத்தகைய வகையில் இத்தகைய குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளில் தொடுக்கப்படும் வழக்குகளில் குற்றம் சுமத்தப்பட்டவரை அவரது பணி சார்ந்து துறை சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியுமா என்பதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய ஒரு தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கு தொடர்ந்தவர் சென்னையை சேர்ந்த பேராசிரியர் திருநாவுக்கரசு என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபர் மீது தொடுக்கப்பட்ட வரதட்சணை கொடுமை சம்பந்தமான வழக்கினை காரணம் காட்டி மேற்படி நபர் ஓய்வு பெறுவதற்கு நான்கு நாட்களுக்கு முன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு உத்தரவிடப்பட்டதாகவும், அதனை ரத்து செய்து தனது ஓய்வூதிய பண பலன்கள் கிடைப்பதற்கு உத்தரவிட வேண்டும் என மனு செய்திருந்தார்.
இதனை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் குடும்ப பிரச்சினை சம்பந்தமாக தொடுக்கப்படும் வழக்குகளை காரணம் காட்டி ஒருவரை பணி ரீதியாக தண்டிக்க இயலாது என உத்தரவிட்டனர். இது சம்பந்தமாக தொடுக்கப்பட்ட மேல்முறையீட்டிலும் மாண்புமிகு அமர்வு நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பில் பணி நியமனச் சட்டம் சார்ந்த வழிமுறைகளிலும் இது போன்ற குடும்ப பிரச்சனை சார்ந்து தொடுக்கப்படும் வழக்குகளை காரணம் காட்டி பணியிடை நீக்கம் செய்ய இயலாது என குறிப்பிட்டுள்ள நிலையில் மேற்படி நபரை பணியிடை நீக்கம் செய்தது செல்லாது என்றும் அவருக்கு உரிய பணப்பலன்கள் மூன்று மாத காலத்திற்குள் கிடைக்க வழிவகை செய்யப்பட வேண்டும் என்றும், எனவே மேற்படி வழக்கில் வழங்கப்பட்ட தனி நீதிபதியின் தீர்ப்பு உறுதி செய்யப்படுவதாகவும் கூறி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டம் அறிவோம், சங்கடங்கள் களைவோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.